உலகெங்கும் வாழும் astro divine நேயர்களுக்கு உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள். இந்த நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போவது குரு பகவான். குரு பகவான் நம்முடைய ஜாதகத்துல நம்ம ராசி கட்டத்துல எந்த ஸ்தானத்துல இருக்கார் அப்படிங்கிறதை வைத்து தான் நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு முடிவு பண்ண முடியும். ஒரு ஆணுடைய ஜாதகத்துல குரு பகவான் தான் அவர் வாழ்க்கையை குறிப்பிடுகிறார். பொதுவாகவே நம்முடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் தான் நமக்கு குழந்தை பாக்கியம் எப்படி இருக்கும், திருமணம் எப்போது நடைபெறும், நம்ம வாழ்க்கை நல்ல வசதியா இருக்குமா இருக்காதா அப்படின்னு எல்லா விதமான விஷயங்களையும் இந்த குரு பகவான் தான் பேசுறார். இப்போ நீங்க செய்ய வேண்டியது என்னன்னா, உங்களுடைய ஜாதகத்தை எடுத்து வச்சுட்டு உங்க ஜாதகத்துல ராசி கட்டத்துல குரு பகவான் லக்னம் என்று குறிப்பிடக்கூடிய இடத்திலிருந்து எந்த இடத்துல இருக்கார் அப்படின்னு பார்த்து வச்சுக்கோ. இந்த குரு பகவானுடைய அனுக்கிரகத்தினால்தான் ஒருத்தருக்கு செல்வ செழிப்பு வருது. கோடி கோடியா பணம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஜாதகத்துல குரு பகவானுடைய அருள் இருந்தால்தான் கோடி கோடியாக பணம் வரும். குடும்பத்துல பெரியவங்க ஆரோக்கியமா இருக்கணுமா, அப்போ நம்ம ஜாதகத்துல குரு பகவான் நல்லா இருக்கணும். படிக்கிற ஸ்டூடெண்டா இருக்கும், நமக்கு ஒரு ஆசிரியர் நல்ல வழிகாட்டணும், லைஃப்ல முன்னேறணும் அப்படின்னா அங்க குரு பகவான் அருள் வேணும். நம்ம ஜாதகத்துல இந்த குரு பகவானுடைய அருள் எப்படி வேலை செய்கிறது அப்படின்னு நம்ம பார்க்கலாமா? உங்களுடைய ஜாதகத்துல கடகத்துல குரு பகவான் இருக்கிறாருன்னா ரொம்ப அற்புதமான பலன்கள் நடக்கும். கடகராசியில ஒருத்தருக்கு குரு பகவான் சொன்னா குரு உச்சமாக இருக்கிறார் அப்படின்னு அர்த்தம். பொதுவாகவே இயற்கை சுபக்கிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் நவக்கிரகத்துல சுபக்கிரகம், முழுமையான சுபக்கிரகம்ங்கிற பேர் வாங்குறது இந்த குரு பகவான் தான். இந்த குரு பகவான் கடகராசியில் வருகிற போது உச்சநிலை பெறுகிறார். இப்ப நம்ம எடுத்துக்கிறது ஒரு மேஷ லக்னத்துக்காரங்களுக்கு எடுத்துக்கிறோம். மேஷ லக்னத்துக்காரங்களுக்கு நாலாம் இடம் என்று சொல்லக்கூடிய கடகஸ்தானத்தில் குரு பகவான் உச்சமாக இருக்கிறார் அப்படின்னு சொன்னா ஒரு நல்ல தாயுடைய அன்பு அவருக்கு கிடைக்கிறது. இதுதான் மிக அற்புதம். ஒரு தாய் எப்படி பிள்ளைகளை வளர்க்கிறாளோ அப்படிதான் வாழ்க்கை நல்லா இருக்கும். ஒரு பாட்டு வரும், எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே, அவர் நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பினிலே அப்படின்னு கவிஞர் எழுதியிருப்பார். அப்படி நாலாவது ஸ்தானத்துல குரு பகவான் இருக்கிற போது தாயுடைய வழிகாட்டுதல், தாயே குருவாக இருக்கிறாள். அதுதான் பெரிய விஷயம். நீங்க அவர்கள் இவங்களெல்லாம் வந்து தாயுமானவர் வழிபாடு செய்ய, தாயே குருவாக இருக்கிறாள். ஒரு தந்தையாக அவளே இருக்கிறாள், அவளே ஒரு அம்மாவா வழிகாட்டுறா, அப்பாவாக வாழ்க்கையிலே இவள் நிமிர்ந்து இருக்கிறதுக்கு, இவன் வாழ்க்கையில உயர்வாக வருவதற்கு வழிகாட்டுகிறாள். பெரிய நாலுல குரு பகவான் இருக்கிற போது உங்களுடைய மனது நல்ல விஷயங்கள் எல்லாம் விரும்புது. உங்க இதயத்திலிருந்து வரக்கூடிய சிந்தனைகள் எல்லாம் நல்ல சிந்தனைகளாக இருக்கு. பெரிய வீடு கட்டுறீங்க, ரெண்டு பிளஸ் ஒன் பிளஸ் டூ படிக்கும் போது உங்களுக்கு நல்ல ஸ்கோர் பண்றீங்க, காலேஜ் எஜுகேஷன் ஸ்கூல் எஜுகேஷன் நல்ல ஸ்கோர் பண்ணக்கூடியவர்களாக இருக்கீங்க. அழகான வீடு கட்டுறீங்க, உறவுகளை மதிக்கிறீங்க. தாய் வழி உறவுகள் இருக்கும் பாருங்க, அம்மா வழி உறவுகள், அந்த உறவுகளின் மீது உங்களுக்கு இருக்கக்கூடிய பற்றும் பாசமும் மிக அதிகமாக இருக்கு. பல பேருக்கு கேம்பஸ் இன்டர்வியூல வேலை கிடைக்கும் பாருங்க. அந்த அதுல நாலாம் இடத்துல குரு இருக்கக்கூடிய பலருக்கு கேம்பஸ் இன்டர்வியூல நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். இப்ப நாலுல குரு இருக்கிற போது, அதாவது கடகராசி மேஷ லக்னத்தில் பிறந்த கடகத்திலே குரு இருக்கக்கூடியவர்களுக்கு வாழ்க்கையில் வரக்கூடிய கண்டங்கள் எல்லாம் விலகும்.
ஒரு எதிரிகளால தொந்தரவு இருக்கு, மிகப்பெரிய கண்டத்தில் ஒரு மாட்டிக்கொள்வார்னா அங்க இந்த குரு வந்து காப்பாத்திடுவார். புதையல் போன்ற செல்வம் பலருக்கு கிடைக்கும். அது மிகப்பெரிய விஷயம். இந்த கடகத்தில் குரு இருக்கிற போது புதையல் போன்ற செல்வம் பலருக்கு கிடைக்கும். வாழ்க்கையுடைய ரகசிய வழிமுறைகள் தெரிந்து கொள்கிறார்கள். உதாரணமா மந்திரங்கள் சொல்வது, வேதவித்துக்களாக இருப்பது, வாழ்க்கையில இந்த மந்திரம் சொன்னால் இந்த காரியம் வெற்றி அடையும் அப்படின்னு சொல்றோம் பாருங்களேன். ஒரு குறிப்பிட்ட மந்திரத்தை பிடித்துக் கொண்டு தியானம் செய்கிறார், ஒரு குறிப்பிட்ட மந்திரத்தை உச்சாடனம் பண்றாங்க, அந்த மந்திரமே அவர்கள் வாழ்க்கையை காப்பாத்து. மந்திரமாவது நீரு. தேவாரம் பாடும்போது இந்த ஞானசம்பந்த பெருமான் வந்து குருவுடைய நவக்கிரகங்கள் பற்றியுமே நமக்கு நல்லா சொல்லியிருக்கார். வேயூர் தோழிபங்கன் பாடல நவக்கிரகங்களை பற்றி பேசுறார். இது நவக்கிரகத்தில் சுபக்கிரகமாக இருக்கக்கூடிய இந்த குரு பகவான் உங்களுக்கு நல்ல செல்வ செழிப்பை கொண்டு வந்து கொடுக்கிறார் கடகத்தில் குரு பகவான் இருக்கிற போது. அதே போல இந்த குரு பகவானுடைய அனுக்கிரகம் நல்ல வேலை வாய்ப்பை கொடுக்குது. நான் உங்களுக்கு சொன்ன கேம்பஸ் இன்டர்வியூல பலருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்குது. ஸ்கூல் எஜுகேஷன் படிச்சிருப்பாங்க, அந்த ஸ்கூல் எஜுகேஷன் படிச்சு முடிச்சுட்டு அனுபவத்தினால் பலருக்கு வேலை கிடைக்கும், உயர்ந்த பொசிஷன் வருவாங்க. அவங்களுக்கெல்லாம் நாலாம் இடத்துல குரு பகவான் இருப்பார். அப்பாவினால் நல்ல பல நன்மைகள் நடக்கும். எப்படி தாய் வழி அன்பு கிடைக்குதோ, தாய் வழி உறவினர்களுடைய சப்போர்ட் கிடைக்குதோ, அதே போல இவருக்கு தந்தையுடைய உதவியும் மிகச்சிறப்பாக இருக்கும். தந்தைக்கு பக்கபலமா இருப்பாருங்க. நாலுல குரு இருக்கிறவங்க அப்பாவுக்கு ரொம்ப பக்கபலமா இருப்பாங்க. ஒரு பிசினஸ் பண்ணினாங்கன்னா அந்த பிசினஸ்ல பணம் சம்பாதிக்கக்கூடிய வழிமுறை, எப்படி பண்ணினா காசு சம்பாதிக்கலாங்க, என்ன மாதிரி நடந்துக்கிட்டா காசு சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற எல்லா வழிமுறையும் தெரியும். ரகசிய வழிமுறைகள் தெரியும், பிறர் அட்ராக்ட் பண்ணக்கூடிய வழிமுறைகள் தெரியும். அது எல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். தந்தைக்கு இறுதி காலத்துல கூடவே இருந்து அவருடைய இறுதி காலத்துல அவர்களுக்கு செய்ய வேண்டிய சடங்குகள், கடன்களை கரெக்டா செய்து முடிக்கக்கூடியவர்கள் நாலாம் இடத்துல குரு பகவான் இருந்தால், உங்க ஜாதகத்தில் இருந்தால் உங்க பிள்ளைங்க அப்படி உங்களுக்கு இறுதி காலத்திலே வந்து ஒரு மகன் உங்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை முறையாக செய்வார். பல நேரங்களில் பிள்ளைங்க வெளிநாட்டில் இருக்காங்க, என் பையன் வெளிநாட்டில் இருக்கான், என்ன பண்ண போறேன், கடைசி காலத்தில் என்ன பண்ண போறேன் நினைச்சிட்டு இருப்பாங்க பாருங்க. பிள்ளைங்க வந்து உங்களுக்கு பக்கபலமா இறுதி காலத்திலும் கூட இருப்பார். உங்களில் பலருக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். அந்த வேலை வாய்ப்பு பினான்சியலா ஒன்று பினான்சியல் செக்டார் தொடர்புடையதாக இருக்கும், பினான்சியலா உயர் பதவிகள் கிடைக்கும், நல்ல ஒரு ஒரு வருமானம் கிடைக்கும். அதுக்கெல்லாம் இந்த குரு பகவானுடைய அருள். இன்னொரு பக்கம் பாருங்களேன், உங்களுக்கு வந்து ஊர் விட்டு ஊர் போய் ரொம்ப நல்லா இருப்பாங்க. பல பேர் வந்து வெளிநாட்டுக்கு போவாங்க, வெளி மாநிலத்துக்கு போவாங்க. நாலுல இருக்கக்கூடிய குரு வந்து வெளி மாநிலத்தில் போய் நீங்க உழைக்கிற போது உங்களுக்கு பினான்சியலா பெரிய ஹைட்டை ஹைட்டை தொடும்படி பண்ணி விடுவார். ஃபாரின் கண்ட்ரிக்கு போகும்போது அங்க உங்களுக்கு ஈஸியா விசா கிடைக்கும். ஒரு நாட்டில் தங்குறதுக்கு இருக்கக்கூடிய விசா ப்ராப்ளங்கள் இல்லாம நல்ல விசா கிடைக்கும். சொந்த ஊர்ல இருக்கிறத விட வெளிநாட்டுல மிக வசதியாக நீங்க இருப்பீங்க. சொந்த ஊர்லயும் நிலபலன்லாம் இருக்கும், வெளிநாட்டுல ரொம்ப வசதியா சொத்து சுகம், நிலம், வீடு, வாகனம் அப்படின்னு ரொம்ப வசதியா வாழ்றவங்களை பாத்தீங்கன்னா இந்த நாலுல குரு இருக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். சோ கடகத்தில் குரு இருக்கிற போது உங்கள் வாழ்க்கை மிகப்பெரிய மேன்மைகளை பெறுகிறது. ஒரு ஆசிரியராக நீங்கள் இருக்கிறீர்கள், ஒரு பண்பாளராக இருக்கிறீர்கள், நிதித்துறையில் இருக்கிறீங்க, எல்லா வகையிலும் முன்னேற்றம் தருகிறது. நாலுல குரு இருக்கக்கூடியவர்கள், கடகத்தில் குரு இருக்கக்கூடியவர்கள் எப்போது என்ன செய்யணும்? தாயுமானவரை வழிபட வேண்டும். திருச்சியில் இருக்கக்கூடிய மலைக்கோட்டை தாயுமானவரை வழிபடுங்க, வாழ்க்கை உயர். இவ்வளவு நேரம் நம்ம ராசியில இந்த குரு பகவான் நம்ம லக்னத்துக்கு எந்த இடத்துல இருந்தா, எந்தெந்த ராசியில் இருந்தா என்ன பலன் நம்ம சொல்லிட்டு வரோம் பாருங்களேன். இந்த குரு பகவான் அப்படின்னு கேட்டீங்கன்னா பொதுவா நல்ல மனிதர்களுடைய தொடர்பு நம்ம வாழ்க்கையில தருவார், நல்ல குழந்தைகளை தருவார், நல்ல எண்ணங்களை தருவார். அப்ப இந்த குரு பகவானை நம்ம மேன்மைப்படுத்தணும். நம்ம வாழ்க்கை ரொம்ப சுகபோகமா இருக்கும், ரொம்ப சந்தோஷமா இருக்கும், நல்லவங்கன்னு பேர் எடுப்போம் சொசைட்டில. அப்ப என்ன செய்யணும் கேட்டீங்கன்னா மஞ்சள் வண்ண ஆடைகளை அதிகம் பயன்படுத்தணும். நவரத்னங்கள்ல புஷ்பராகம் இருக்கு பாருங்களேன், இந்த புஷ்பராகத்தை ஆள்காட்டி விரல்ல மோதிரமா போடணும். தங்கத்துலதான் அதை மோதிரமா போடணும், வெள்ளியில போடக்கூடாது. பட் புஷ்பராகம் டாலர் போடலாம், புஷ்பராகத்துல தோடு போடலாம். அப்படி எல்லோ சஃபயர் அப்படின்னு சொல்லுவாங்க, அதை தான் பயன்படுத்தணும். வெள்ளை புஷ்பராகத்தை பயன்படுத்தக்கூடாது, எல்லோ சஃபயரை பயன்படுத்தணும். குரு பகவானுக்கு மஞ்சள் வண்ண ஆடைகளை வியாழக்கிழமைகளை அணிவித்தோமானால் இந்த குரு பகவானுடைய அருள் கிடைக்குது. நவக்கிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் அவருக்கு மஞ்சள் வண்ண ஆடைகளை அணிவிக்கணும். வாழ்க்கையில பெரிய வெற்றிகளை நாம பெற முடியும். எந்த துறையில நாம சாதிக்கணும்னாலும் இந்த குரு பகவானுடைய அருள் இருந்தால் பல்வேறு துறைகளில் சாதிக்க முடியும். ஜாதகத்துல குருவும் ராகுவும் சேர்ந்துடுறாங்க. குருவும் கேதுவும் சேர்ந்தால் கேழ யோகம்னு பேரு, செல்வ செழிப்பு வரும்னு சொல்றாங்க. குருவும் ராகுவும் சேர்ந்தால் குரு சண்டாள யோகம்னு அர்த்தம். தெய்வ நம்பிக்கை குறைஞ்ச போது பல தவறுகளை செய்கிறோம். செயற்கை முறை கருத்தரித்தல்ல குழந்தை பிறக்கக்கூடியவர்கள் பலருக்கு பாத்தீங்கன்னா குரு ராகுவுடைய தொடர்பு ஏற்படுகிற போதுதான், உங்க ஜாதகத்துல எங்க குரு இருக்காரோ அது மேல ராகு போகும் போதோ, உங்க ஜாதகத்தில் எந்த இடத்தில் ராகு இருக்கிறாரோ அதன் மீது குரு போகும் போதோ செயற்கை முறை கருத்தரித்தல்ல குழந்தை பாக்கியம் உண்டாகுது. அப்படி நிறைய நன்மைகள் குரு பகவானால் சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த குரு பகவானை வழிபட வழிபட புத்திர பாக்கிய பிரச்சனைகள் இருக்காது. ஃபெர்டிலிட்டி சென்டர் நடத்துறவங்க எல்லாம் வியாழக்கிழமைகள்ல குரு பகவானுக்கு அர்ச்சனை செய்து கொண்டு வாருங்கள். உங்கள்ட்ட வரக்கூடிய மருத்துவ பயனாளிகள் மிகச்சிறந்த பயனை பெறுவார்கள். நல்ல ஆரோக்கியமான குழந்தைகளை பெறுவார்கள். குழந்தை பிறப்பு விகிதம் அதிகரிக்கும். ஆக குரு பகவானை வழிபடக்கூடியவர்களுக்கு எல்லா வகையான நன்மைகளும் வரும். மேஷ லக்னத்துக்காரங்களுக்கு குரு பகவானும் சனி பகவானும் சேர்ந்தால் பல பிரச்சனைகளை தருகிறது. ரொம்ப கவனமா பார்க்கணும். மேஷ லக்னத்துல பிறந்தவங்களுக்கு பாதகாதிபதி சனி பகவான். அந்த சனி பகவானோடு குரு பகவான் சேருகிற போது பெரிய பிரச்சனை வருகிறது. அதை போல மேஷ லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சூரியன் சனி சேர்ந்தாலும் குழந்தை பாக்கியத்தில் பிரச்சனை வருகிறது. அப்படி குழந்தை பாக்கியத்தில் பிரச்சனை இருந்தால் அதற்கு ஜோதிட சாஸ்திரத்தில் அற்புதமான பரிகாரம் இருக்கு. அந்த பரிகாரங்களை பின்பற்றுகிற போது நல்ல குழந்தை பாக்கியம் ஏற்படுகிறது. ஆகவே அந்த குரு பகவான் அருளினால் உங்கள் குடும்பங்கள் நல்லா இருக்கணும் வாழ்த்தி விடைபெறுகிறேன். உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதன்.